Praise the Lord. அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து நம்ம வந்து பாவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு இந்த உலகத்தில் வந்து எவ்வளோ பேர் நிறைய பாவங்கள் செய்றீங்க. ஒரு நாலு செவத்துக்குள்ளே தான் நம்ம பாவம் செய்தோம், யாரும் நம்மளை பார்க்கல அப்படின்லாம் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் ஏசப்பாவோட கண் வந்து நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கு. நம்ம இன்னைக்கு வந்து நிறைய பாவத்துக்கு அடிமையாகி, போதை வஸ்துக்கு அடிமையாகி, அதே மாதிரி செல்ஃபோனுக்கு அடிக்ட் ஆகியிருக்கோம். எல்லாத்துக்கும் நம்ம அடிக்ட் ஆகியிருக்கோம். அப்போ அந்த பாவத்துல இருந்துலாம் நம்ம வெளியே வரணும். அதே மாதிரி ஒரு பாவம் செஞ்சுட்டு அந்த பாவத்தை அப்படியே போயிட்டே இருப்போம். அந்த பாவத்துலேருந்து எப்படி வெளியே வரணும்னு நம்மளுக்கு தெரியாது. அதே மாதிரி நம்ம கண்ணால் நிறைய பாவங்கள் பார்த்துருப்போம், வாயால் நிறைய பேசியிருப்போம், காதால் நம்ம கேட்டிருப்போம். ஆனால் அந்த காலத்துலலாம் நம்ம பாவம் செஞ்சுட்டு ஒவ்வொரு விலங்குகளாக ஒவ்வொரு இதாக அவங்க கொன்று கொன்று அவங்க வந்து பாவத்தெல்லாம் இது பண்ணாங்க. ஆனால் ஏசப்பா வந்து இதெல்லாம் பார்த்துட்டு தன்னையே சிலுவையில் பலியாகி அந்த ரத்தத்தினால இன்னைக்கு பாவம் செய்கிற அவ்வளோ பேரையும் ஏசப்பா வந்து கழுவிக்கிட்டு இருக்காங்க. 1 யோவான் 1:7 ஒரு வசனம் இருக்கு. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஏசப்பாவோட வாக்கு. ஏசப்பா நம்ம வந்து எவ்வளோ பாவம் செஞ்சாலும் நம்ம ஏசப்பா கிட்ட ஒப்பு கொடுத்துடணும் நம்மளை. அப்போனா ஏசப்பா வந்து நம்ம பாவத்திலேருந்து வெளியே கொண்டு வந்துருவாங்க. ஏசப்பா ரத்தத்தினால நம்மளை கழுவுவாங்க. அதனால இன்னைக்கு எவ்வளோ பாவம் செய்தவங்க நீங்கள் வந்து ஏசப்பா கிட்ட ஒப்பு கொடுத்துருங்க. அப்போனா ஏசப்பா உங்களை கழுவுவாங்க. God bless you.